أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அடுத்தது ஷரியா. மூணாவது என்னது? ஷரியா. ஃபர்ஸ்ட் என்ன படித்தோம்? கலிமா படித்தோமா? ரெண்டாவது என்ன படிக்கிறோம்? என்ன படித்தோம்? ஷஹாதா படித்தோம். ஷஹாதாவில் இருக்கக்கூடிய வசனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து சூரத்துல் ஆலி இம்ரானில் 3:18, அதாவது மூணாவது அத்தியாயத்தில் 18வது வசனம். அடுத்தது சூரத் ஃபுஸ்ஸிலத் 41வது அத்தியாயத்தில் 33வது வசனம். அடுத்தது குல்யா அஹ்லல் கிதாப், அது வந்து சூரத்துல் ஆலி இம்ரான் மூணாவது அத்தியாயத்தில் 64வது வசனம். குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் 18வது அத்தியாயத்தில் 110வது வசனம். ஹைர். ஷரியான்னா என்ன? யாரும் சொல்லுங்க பார்ப்போம். ஷரியா, ஷரியா சட்டம், சட்டம்.
அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய
அடுத்து
தூதரும் வகுத்து தந்தது.
வகுத்து தந்த சட்டம். வேற ஏதாவது இருக்கா? அதான் வழி, வழி. வேற ரைட். ஷரியான்னு சொன்னால் வழி தான். ஷரா, ஷரா பாதை. இதுதான் வந்து மொழி அர்த்தம். ஷரியத்துக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய வழி அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் என்ன பண்ணான்? பூமிக்கு அனுப்புனான். சரியா? அவங்க செஞ்ச தப்பு, அந்த தப்புக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தப்பு பாவத்தை மன்னிச்சு பூமிக்கு அனுப்பிட்டான். இது அல்லாஹ்வுடைய ஹிக்மத். ஏன் அனுப்புனா, எதுக்கு அனுப்புனான்னா கேட்கவே தேவை கிடையாது. பூமிக்கு அனுப்பிட்டான். அனுப்பிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் எல்லாரும் பூமிக்கு போயிருங்க, நீங்கள் போனதுக்கு பிற்பாடு என்கிட்ட இருந்து ஒரு ஹுதா வரும், ஒரு நேர்வழி வரும். யார் அந்த ஹிதாயத்தை பற்றி பிடித்து கொள்கிறார்களோ, ஃபமன் தபிஅ ஹுதாயா, யார் பற்றி பிடித்து கொண்டார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு நிச்சயமாக பயமும் கிடையாது, அவங்க எதை பற்றியும் என்ன பண்ண மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது. என்ன செய்யணும் அவங்க? ஃபமன் தபிஅ ஹுதாயா, அந்த ஹுதாயா, அந்த ஹிதாயத்தை அவங்க பற்றி பிடித்து கொள்ளணும், அதை பின்பற்றணும், இத்திபாக செய்யணும், பின்பற்றணும்னு நல்லா சொல்கிறாங்க. இந்த ஹிதாயத்துக்கு பேர் தான் ஷரியத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து மனிதர்களுக்கு வந்த ஹிதாயத்துக்கு பேர் ஷரியத். அப்போ இஸ்லாம் தான் நமக்கு ஷரியா. இஸ்லாம் தான் நமக்கு, இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் நமக்கு என்ன கற்றுத்தருது? இதை செய், இதை செய்யாதன்னு கற்றுத்தருது. Two's and don'ts. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு இதை செய் என்று சொல்கிறான், இதை செய்யாத என்று சொல்கிறான், இதை ஹராம் என்று சொல்கிறான், இதை ஹலால் என்று சொல்கிறான்.
இந்த விஷயத்தை, இதுதான் ஷரியத்து. சரியா? ஏன் ஷரியத்துங்கிறது ரொம்ப அவசியம்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஷரியத் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு சட்டத்தை சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஷரியத் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் ஒன்றிணைத்து பொதுவான ஒரு சட்டத்தை சொல்றது. எந்த மனிதனும் செய்ய முடியாது. செய்ய முடியுமா? மனிதனால் செஞ்சிட முடியுமா? செய்ய முடியாது. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இனி லுஹுக்கும் இல்லா லில்லாஹ். சட்டம் ஏற்றது அல்லாஹ்வை தவிர வேற யாராலும் முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி செய்யவே கூடாதுங்கிறான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் இயற்றது, சட்டம்னா என்ன? லெஜிஸ்லேஷன். ஒரு மனிதன் இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றது அல்லாஹ் மட்டும்தான். ஏன்னா மனிதனை பற்றி உள்ள எல்லா விஷயங்களையும் அறிந்தவன் அல்லாஹ் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. ப்ராடக்டை பற்றி உள்ள நாலேஜ் வந்து அந்த ப்ராடக்ட் மேனுஃபேக்சருக்கு தான் இருக்கும், வேற யாருக்கும் இருக்காது, வேற யாரும் சொல்ல முடியாது. அது எப்போ டிஃபெக்ட் ஆகும், எப்போ ஒர்க் ஆகும் எல்லாம் அல்லாஹ்க்கு தான் தெரியும். நம்ம எப்போ டிஃபெக்ட் ஆகும், நம்ம எப்போ ஒர்க் ஆகும், நமக்கு என்ன ப்ளஸ் இருக்குது என்ன மைனஸ் இருக்குது நமக்கே தெரியாது. அல்லாஹ் சொல்கிறான் பல இடங்களில், நீங்கள் மறக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க, அதை நம்ம மறந்துடுறோம். நம்ம மறக்கக்கூடியவங்கிறத நம்ம மறந்துடுறோம். அல்லாஹ் சொல்கிறான், நீ மறக்கக்கூடியவன். அன்சா அல்லாஹு நசூ, நீங்கள் மறந்த போதிலும் நான் மறக்க மாட்டேன் அல்லாஹ் சொல்கிறான். மறதிங்கிற குவாலிட்டி எனக்கு கிடையாது, உனக்கு இருக்குதுங்கிறான். உனக்கு ஃபேமிலி இருக்குதுங்கிறான், உனக்கு வீக்னஸ் இருக்குதுன்னு சொல்கிறான், எனக்கு கிடையாதுங்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. உனக்கு தாய் இருக்குது, தந்தை இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, நீ இண்டிபெண்ட் கிடையாது, நீ டிபெண்ட் தான், எல்லாத்தையும் டிபெண்ட் பண்ணி தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். உனக்கு பிறப்பு இருக்கிற மாதிரி இறப்பு இருக்குன்னு அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் ஏன் சொல்கிறான்னா, நீ கடவுள் கிடையாது, நீ ரொம்பலாம் சிந்திக்காத. 60 வருஷம் உன் கையில் கொடுத்தோன்னு நீ வந்து உனக்கு எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் பணம் அது இதெல்லாம் கொஞ்சம் கிடைச்சதுக்கப்புறம் நீ கடவுளாக நினைச்சிடாத, உன்னை இறைவனாக நினைத்து கொள்ளாத, வானம் பூமியெல்லாம் நான் தான் படைச்சிருக்கேன்னு பெருமையாக நடக்காத. அல்லாஹ் சொல்ற பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்கிறான். இந்த பூமியில பெருமையாக நடக்கிறத பற்றி அல்லாஹ் சொல்கிறான், நீ என்ன பண்ண போற? வானத்தை கிழிச்சிருவியா, நீ வானத்தை உடைச்சிருவியா, பூமியை பிளந்துற போறியா? உனக்கு ஒன்றுமே கிடையாதுப்பா, நீ சாதாரண அடிமை, நீ என்னுடைய சாதாரண அடிமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை வைக்கக்கூடிய மக்களை சொல்லும் பொழுதும் எப்படி சொல்கிறான், நீ இணை வச்சு வணங்குற பத்தியா, அல்லாஹ் சொல்றான், நீ இணைய வச்சு வணங்குற பத்தியா, மிசாலுன் அம்சாலுக்கும் சொல்றான். அல்லாஹ் அக்பர். நீ இணை வைத்து வணங்கக்கூடிய நீ கையால் உருவாக்கிய விஷயங்கள் கூட என்னுடைய அடிமை தான், உனக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாதுங்கிறான். அதுவும் என் அடிமை தாங்கிறான். எதை போல தெரியுமா? உன்னை போல. மிசாலுன் அம்சாலுக்கும், உங்களை போல அது என்னுடைய அடிமை. நீ வணங்கிட்டு இருக்கிறியா, அது யாரு? அதுக்கு சொந்தக்காரன் நீ இல்லை, அது நான் தான். நீ சொந்தக்காரனை விட்டுட்டு வேற யாரையோ வணங்கிட்டு இருக்கிற. யாரை வணங்க சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு நீ மற்றதெல்லாம் வணங்கிட்டு இருக்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக இதெல்லாம் சொல்கிறான். இப்போ ஷரியத்துங்கிறது ஒரு மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய வாழ்வியல் முறை, வாழ்வியல் நெறி. இன்னைக்கு வந்து இந்த லைஃப் ஸ்டைல் அப்படின்னு ஒரு செக்ஷனே நீங்கள் வந்துடுச்சு. லைஃப் ஸ்டைல் எல்லாருமே இப்போ லைஃப் ஸ்டைல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ்வியல் முறை எல்லாரும் பேசுகிறாங்க. வாழ்வியல் முறை ஒரு 4 புக்கு படிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் வாழ்வியல் முறை பேசலாம். அந்த அளவு இருக்குது.
நாலே நாலு புக்கு இந்த ஜானரில் நீங்கள் படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு மணி நேரம் வாழ்வியல் முறை பேசலாம், எல்லாருமே பேசலாம். லைஃப் அப்ஜெக்டிவ், வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டு ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டு நீங்கள் படிச்சிங்கன்னு ஒரு 4-5 புக்கை படிச்சிட்டிங்கன்னா நீங்களும் உரையாற்றலாம். இன்றைக்கி அது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது. எந்த அளவுக்குன்னா ரொம்ப ட்ரெண்டு, எந்த அளவுக்கு ட்ரெண்டுன்னு சொன்னால் அதுதான் பிஸ்னஸ் கமர்ஷியலி அதுதான் சக்ஸஸ்ஃபுல் ட்ரெண்டு. நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் ஒரு ஆள் வந்து நின்று அப்படியே அவர் பேசினார்னு வச்சிங்களேன், இந்த வாழ்க்கை இந்த டாபிக் எடுத்து லைஃப் அப்ஜெக்டிவ், உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, என்னுடைய வாழ்க்கையுடைய லட்சியம் எதுவாக இருந்தது, நான் எப்படி இருக்கின்றேன், எப்படி நடக்கணும் அப்படின்னு பேசினார்னா அவர் தான் அடுத்த நாள் அவர் தான் இந்த உலகத்துக்கே வழிகாட்ட வந்த ஒரு பெரிய ஆளாயிருவார். அவர் எழுதின புத்தகம், அவர் எழுதுறாருன்னா, ஒரு புத்தகம் எழுதுறாருன்னா அதுதான் உலக பொதுமுறையாக மாற்றப்பட்டுரும். அந்த மாதிரி அளவுக்கு சுப்ஹானல்லாஹ் அவர் படித்து புரித உள்வாங்கி சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோதான். வாழ்க்கையில் ஒரு மனிதன் இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, லைஃப் அப்ஜெக்டிவ், வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான குறிக்கோள் என்னன்னு சொல்றது சக மனிதன் சொன்னால் சரியா இருக்குமா, அல்லது மனிதர்களை அனைத்து மனிதர்களையும் படைத்த மனிதர்களுடைய இறைவன் சொன்னால் சரியா இருக்குமா? லாஜிக்கா அதுக்குள்ளே வர்றதே கிடையாது யாருமே. இப்போ இவர் ஒரு புக் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க, சொல்லுவார் லைஃப் அப்ஜெக்டிவ் வந்து ஏர்னிங் மணி அப்படிம்பாரு, சரியா இல்லையா? நான் சொல்லுவேன் லைஃப் அப்ஜெக்டிவ் வந்து என்னன்னு சொன்னால் ஸ்பெண்டிங் மணி அப்படிம்பேன். இன்னொரு ஆள் சொல்லுவார் லைஃப் அப்ஜெக்டிவ் என்னென்னா ஸ்லீப்பிங் ஹெவிலி அப்படிம்பாரு. எல்லாத்துக்குமே ப்ரூஃப் கொடுக்க முடியும். எதுக்குங்க சம்பாதிக்கணும், நல்லா சாப்பிட்டு செலவழிக்கிறதுக்குன்னா சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல முடியும். நான் அதுக்கு பல காரணங்கள்லாம் சொல்லி சொல்ல முடியும். இவர் சொல்லலாம், ஏங்க நான் சம்பாதிச்சா தானேங்க நல்லா இருக்க முடியும். ஸோ சுப்ஹானல்லாஹ் எதுலேயுமே ஒரு என்ன இல்லை, ஒரு ஸ்டெபிலிட்டி கிடையாது. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இதெல்லாம் லைஃப் அப்ஜெக்டிவே கிடையாது. பணம் சம்பாதிக்கிறது, சந்தோஷமாக கார் வாங்குறது, பில்டிங் வாங்குறது, இதுக்கு பின்னாடி ஓடுறது, இதெல்லாம் என்னது? இதெல்லாம் ஏமாற்றக்கூடிய ஒன்று, இதுக்கு பின்னாடி போகாத, இது அல்ல உன்னுடைய குறிக்கோள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்கிறான், எதுக்காக ஒரு மனிதனை நான் படைச்சிருக்கிறேன், எதுக்காக படைச்சிருக்கேன் அல்லாஹ்? அந்த ஆயத்தை சொல்லுங்க பார்ப்போம். ஒமா, வெரி குட், ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். லைஃப் அப்ஜெக்டிவ் ஃபுல் ஸ்டாப், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நீ புக்ஸ் படிக்காதன்ட்டான்ல, முடிஞ்சு போச்சு. உன்னை படைத்தது என்னை வணங்குவதற்காக மட்டும்தான். இனிமேல் நம்மளுடைய வேலை எப்படிலாம் வணங்கணும், அவ்வளோதான். எதெல்லாம் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் திருப்திப்படுத்த முடியும், எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருப்தியை நாம சம்பாதிக்க முடியும், அதுதான் வாழ்க்கை. அதுக்கு மேலே யோசிச்சிடாத. அல்லாஹ்வுடைய திருப்தி உன்னுடைய ஒவ்வொரு செயலில் இருந்தால் அதான் இபாதத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருப்திக்காக ஒவ்வொரு செயலையும் செய்தால் அதுதான் இபாதத். வேற ஒன்றும் உங்களை போட்டு நீங்கள் உங்களுக்கு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. இது மட்டும்தான் உங்களோட, இதுதான் it is a true salvation. இது மட்டும்தான் நாளை மறுமை நாளில் உங்களை பாதுகாக்குமே தவிர உங்களுடைய பொருளாதாரம், பணம், இது எதுவுமே பாதுகாக்காது.
இது எதுவுமே வராதுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். எதை தவிர தெரியுமா? பொருளாதாரம், நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய பிள்ளைகள், நாம் எதுக்கு பின்னாடியெல்லாம் ஓடணுமோ அவங்கெல்லாம் அப்படியே போயிடுவாங்க. இல்லா எதை தவிர என்றால் தூய்மையான கல்வை தவிரன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த தூய்மையான கல்வை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கல்போடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒப்பிட்டு சொல்றான். அப்ப அன்பானவர்களே, ஷரியத் என்பது என்னது? வழி. அது என்ன வழி?
மனிதனை பக்குவப்படுத்தும்
பக்குவப்படுத்தக்கூடிய வழி. அந்த ஷரியத்துக்கான அடையாளம் என்னது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை நமக்கு மார்க்கமாக தந்திருக்கிறானோ அதுதான் ஷரியத். ரைட். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வசனத்தை சொல்றான் பாருங்க. ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா, நான் உங்களுக்கு தந்த ஹிதாயத்தை நீங்க வந்து பின்பற்றுங்க. ஃபமனித்தபஅ ஹுதாயா ஃபலா யதில்லு வலா யஷ்கா. எப்படி அல்லாஹ் சொல்றான் பாருங்க. யானி இப்படி பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு காலமும் வழிகேடவும் மாட்டார்கள், நஷ்டமடையவும் மாட்டார்கள். அவங்களுக்கு வழிகேடே கிடையாது, அவங்க நஷ்டமடையவே மாட்டாங்க. அப்படியா? சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம் இது. அப்போ இந்த ஷரியத்து வந்து அல்லாஹுவை தவிர மற்றவர்கள்ட்டேருந்து வந்துச்சு, மற்றவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஹராமையும் ஹலாலையும் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபுலான் சொல்ல முடியும் அப்படின்னு நம்புறது என்ன? அது ஷரியத்துக்கு எதிரானதா ஆதரவானதா? எதிரானது. ஈவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே அது கிடையாது. சிலர் வந்து முஹம்மது இஸ்லாம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இஸ்லாத்தை முஹம்மதியர்கள், முஸ்லீம்களை முஹம்மதியர்கள், முஹம்மதிசம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய மார்க்கம்னு சொல்லுவாங்க. யார் சொல்லுவா? முஸ்லீம் அல்லாதவர்கள் சொல்லுவாங்க. அது உண்மையா? அது உண்மை இல்லை. ஷரியத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் தொடர்பு கிடையாது. இந்த ஷரியத்தை உருவாக்கியது அல்லாஹ், அதை கன்வே பண்ணது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கன்வே பண்ணாங்க, நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாங்களோ அதுதான் உண்மைன்னு நம்பணும், அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தது தான் உண்மை. மற்றவங்கெல்லாம் ஷரியத்துன்னு கொண்டு வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காரணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர், அவங்க ரசூலுல்லாஹ், அம்பாசிடர் ஆஃப் அல்லாஹ். அவங்க என்ன கொண்டு வந்தாலும் அதுதான் கரெக்டுன்னு ஏற்றுக்குருவோம். சரியா? ஹைர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வசனத்தில் அழகா சொல்றான் பாருங்க. ஷரியத்துங்கிறது இன்னும் அழகா விளக்கம் கொடுக்குறான் பாருங்க. ஷரஅ லகும் மினத் தீனி மா வஸ்ஸா பிஹி நூஹா. நூஹுக்கு நாங்க எதை ஷரியத்தாக கொடுத்தோமோ அதை தான் உங்களுக்கு வந்திருக்கிறோம். எதை? நூஹுக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யாரு? யாரு? முதல் தூதர், முதலாவது வந்த தூதர் அப்படின்னு அர்த்தம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்துல தான் ஷிர்க் வந்துச்சு. ஷிர்க்குக்கு எதிராக முதல் களமாடியவர் யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஷரஅ லக்கும் மினத் தீனி மா வஸ்ஸா பிஹி நூஹா வல்லதீன அவ்ஹைனா இலைக்க வமா வஸ்ஸைனா பிஹி இப்ராஹீம வ மூசா வ ஈசா அன் அகிமுத்தீன வலா ததஃபர்ரகு. அல்லாஹ் சொல்றான், இதே தீனை தான், இதே ஷரியத்தை தான் நாங்கள் என்ன பண்ணோம், உங்களுக்கு தந்த அதே ஷரியத்தை தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தோம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தோம், எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்தோம்னு அல்லாஹ் சொல்றான். சரியா? சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் அகிமுத்தீன். எல்லா நபிமார்கள்ட்டையும் நான் சொன்னது அதான், அகிமுத்தீன், இகாமத்துத்தீன் ரொம்ப முக்கியம். தீனை நிலைநாட்டுங்கள், தீனை எப்படி நிலைநாட்டணும்? தனி மனித வாழ்க்கையில் தீனை நிலைநாட்டணும், குடும்பத்தில் தீனை நிலைநாட்டணும், சமூகத்தில் தீனை நிலைநாட்டணும், எல்லா பகுதிகளிலும் நீங்கள் தீனை நிலைநாட்ட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் ஹலால் ஆக்குனதை நீங்கள் ஹலால் என்று சொல்லணும். உங்களுடைய சமூகத்தில் நாம் தனி மனிதனாக அதை செய்யணும், நம்மளுடைய குடும்பத்துக்கு செய்யணும், நம்மளுடைய சமூகத்துக்கு செய்யணும். இதில் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, சமூகத்துக்கு மட்டும் சொல்கிறது, குடும்பத்தை மறந்துடுறது. சமூகத்துக்கு மட்டும் அக்கிமுத்தீன் இக்காமத்துத்தீனை பற்றி பேசிகிட்டே இருக்கிறது. ஹலால் ஹராமை நம்ம வந்து நிறைவேற்றணும். சமூகத்துக்கு நிறைவேற்றும் போது என்ன பண்ண முடியும், என்ன செய்ய முடியும்? நம்மக்கிட்ட ஒரு கவர்னன்ஸ் இருந்தால் தானே பண்ண முடியும். அப்போ அதை பற்றி மட்டுமே பேசுறது. இக்காமத்து, இந்த வழிகட்ட சிந்தனையில் உள்ள இருக்கக்கூடியவங்க இக்காமத்துத்தீன் எப்படி பேசுவாங்கன்னா, இக்காமத்து தீன் என்பது சமூகத்துக்கு மட்டும்தான், உன் குடும்பத்துக்கெல்லாம். உதாரணத்துக்கு சிம்பிளாக புரிய வைக்கிறேனே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி போல் எங்களுக்கு ஆட்சி வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தாங்கன்னு சொன்னால், அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய பெரம்பு இருக்குல்ல, அதால் அடிப்பார். அவர் அடித்தவர் தான், அதனால தான் சொல்கிறேன் அடிப்பேன்னாரு. இஸ்லாத்திலே ஃபஸ்ட்டு முதல்ல அவர் வந்து ஹலீஃபாவாக பிரகடனம் செய்யும் பொழுது சொன்ன வார்த்தைகள் ஒன்று என்ன தெரியுமா? என்ன நீங்கள் கடுமையான ஆளாக பார்க்குறீங்கல்ல, சொல்கிறாரு மக்கள்கிட்ட, என்னை நீங்கள் கடுமையாகவே பார்த்துட்டீங்க, கடுமையான ஆள் தானே நான் அப்படின்னு கேட்குறாங்க. சொல்கிறாங்க, ஆமாம் நான் கடுமையானவன் தான், நான் ரொம்ப கடுமையானவன். எப்போ தெரியுமா? நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் போது நான் ரொம்ப கடுமையானவன். நீங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாறு செய்யலைன்னா என்னை விட நீங்கள் அன்பானவர்களை வேறு யாரையும் பார்க்க முடியாது. அன்பானவர்களே சுப்ஹானல்லாஹ், அவர் கடுமையானவர் தான். எப்போன்னா இப்படி இது மாதிரி ஆட்சி வேணும்னு சொல்லக்கூடியவர்களுடைய நிலைப்பாடு என்ன? தனி மனிதனாக எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், குடும்பமாக, நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், குடும்பமாக எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அன்பானவர்களை எங்கே ஃபஸ்ட்டு மாற்றம் கொண்டு வரணும்னா நம்மக்கிட்ட மாற்றம் கொண்டு வரணும். இன்னல்லாஹ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், என்ன சொல்கிறான்? இன்னல்லாஹ
غير قوم.
இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். இந்த வசனத்தை மறந்துடாதீங்க. இந்த வசனம் தான் ஒரு சமூகத்துக்கான மாற்றத்துக்கான வசனம். தனி மனித மாற்றம் இல்லாமல் அல்லாஹ் சமூகத்தை மாற்றவே மாட்டான், ஒரு காலம் மாறாது. சமூகத்தை பற்றி பேசிகிட்டே இருக்க வேண்டியதான். இங்கே பிரச்சனை, இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க, மூத்தாயிட்டாங்க, சின்ன பிள்ளைகள் மூத்தாகுது, பெரியவங்க மூத்தாகிறாங்க, இதை பற்றிலாம் பேசிகிட்டே இருப்போம். சோஷியல் மீடியாவில் பதிவு விட்டுட்டே இருப்போம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் 2.5 மணி நேரம் சினிமா உட்காந்து பார்த்துட்ருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில் பாட்டு கேட்கலன்னா சிலர்லாம் தூக்கமே வராது. நம்மளுடைய வாழ்க்கையில் அசிங்கமான காட்சிகளை பார்க்குறதுல ஆனந்தமாக இருப்போம். அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உடனே உடனே என்ன பண்ணுவோம், வந்த ஷேரை உடனே போட்டு விட்ருவோம். இது வந்து உண்மையானவர்களுடைய நிலைப்பாடு கிடையாது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனையை அப்படிங்கிறத சமூகத்துக்கு வச்சிருக்கிறான்னா அது நம்மளாலேயும் தான். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின், ஒரு சமூகத்தினுடைய நிலையை மாற்றவே மாட்டான் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தனி மனிதர்கள் மாறாத வரை. நானும் தான் அந்த சமூகம். இப்போ கஷ்டப்பட்டுட்டு கொண்டிருக்க சட்டு கஷ்டப்பட்டு கூட இருக்கக்கூடியவங்க, முஸ்லீம் இஸ்லாமிய எதிரிகளால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க நம்மளுடைய சமூகம் தானே. என்னால் கூட அது இருக்கலாம்ல, என்னுடைய பாவத்தினால கூட அது இருக்கலாம்ல நினைத்து பாவத்தை விட்டுட்டு பாவ மன்னிப்பு கேட்டு அவர்களுக்காக என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய நிலையை மாற்ற சொல்லி தாம் மாறி சமூகத்தை மாற்றுறதுக்கு அவங்க முயற்சி செய்யணும். அதான் ரொம்ப முக்கியமானது. ஹைர். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், அகிமுத்தீன வலா தஃபர்ரகு வலா தத்தஃபர்ரகு ஃபீஹி. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, உறுதியாக இருங்க, தீனை நிலைநாட்டுங்கன்னு நல்லா சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னது? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இந்த ஷரா தான், இந்த ஷரியத்து தான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த ஷரியத்து தான். சரியா? ரைட். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு வசனத்தை சொல்கிறான் பாருங்க, இது கிளியரிஃபை ஆகும் பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான், வலகத் பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா. எல்லா சமூகத்துக்கே நாங்கள் ரசூலை அனுப்பினோம். அவங்க என்ன செஞ்சாங்க? அன்னி அபுதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், தாகூத்துகளை நிராகரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வலக்கத் பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா அனி அபுதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யானி எல்லா தூதர்களுக்குமே ஒரு ஷரியத்துன்னு அல்லாஹ் சொல்லிட்டான்ல. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், எல்லா சமூகத்துக்கும் நாங்கள் தூதர்கள் அனுப்பினோம், அவங்களுடைய டார்கெட் ஒன்று தான். என்னது அது? அல்லாஹ் வணங்க சொல்றது. ஒஜித்தனிபு தாகூத், நான் தாகூத்துகளை முன்னாடி நடத்தணும் இல்லையா? தாகூத்துகளிடமிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தாகூத்துகளை வணங்கி விடாதீர்கள்னு சொல்ற இந்த ஷரியத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொதுவான ஷரியத்தாக சொல்றான். யானி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்குவது. அப்போ அல்லாஹ் ஹலாலாக்குன விஷயத்தை ஹலாலாக்குறது, அல்லாஹ் ஹராமாக்குன விஷயத்தை ஹராமாக்குறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மட்டுமே வணங்கி வாழ்வது, இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஹைர். சரி, இந்த பகுதி பிடிச்சிருக்கு உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஷரியத், ஷரியத்னா என்னது? ஆ,
பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வியல் முறை.
வெரி குட்,
அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வாழ்வு முறை.
வெரி குட். அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வாழ்வியல் முறை. சரி சரி, ஓகே. இதுக்கான தலீல் நம்ம கொடுக்குமா என்ன சொன்னோம்? ஃப இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா. இந்த ஹுதா இருக்கு பாருங்க, ஹிதாயத்.
பற்றி
இதை ஹிதாயத்து தான் ஷரியத்தினுடைய அடிப்படை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நேர்வழியாக எதை தந்திருக்கிறானோ அதான் ஷரியா. அப்போ அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான்னா அது நேர்வழி.
அல்லாஹ் ஹலாலா இருக்கிறானா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை ஹலாலாக்கியிருக்கானா அது நேர்வழி. உதாரணத்துக்கு ஹலாலா திருமணம் செய்கிறது, இது என்னது? திருமணம் செய்ய சொன்னது யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ இது என்னது? ஷரியா. வெரி குட், இது ஷரியா. திருமணம் கசப்பாயிடுச்சு, பிடிக்கல அல்லது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா தலாக் இருக்குது. உதாரணத்துக்கு தலாக் என்னது? ஷரியா. ஏன் ஷரியா? அல்லாஹ் கிட்ட இருந்து வந்திருக்குது. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிட்ட விஷயங்கள், நடைமுறை விஷயங்கள், இதை செய் இதை செய்யாதேன்னு சொன்ன விஷயங்கள் அனைத்துமே ஷரியத். இதெல்லாமே ஹிதாயத்து. ஹிதாயத் என்பது அஞ்சு வேளை தொழுகிறது மட்டும் இல்லை. ஹிதாயத்துங்கிறது திருமண வாழ்க்கையில திருமண சட்டத்தை கடைபிடிக்கிறது, புரியுதா இல்லையா? நோம்பு நேரத்தில் நோம்பு சட்டத்தை கடைபிடிக்கிறது. பிள்ளைகளை வளர்க்குறதுல பிள்ளைகள் வளர்க்கக்கூடியது சட்டம் இருக்குது, தர்பியத்தின் அவுலாதுன்னு இருக்குது, தர்பியத்தில் அவுலாதை கடைபிடிக்கிறது. சரியா? ஒரு ஆட்சியாளராக இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்தில் என்னென்னலாம் செய்யணும் என்னென்னலாம் செய்யக்கூடாதுங்கிறத கடைபிடிக்கிறது. ஒரு குடும்ப தலைவனாக இருந்தால் குடும்ப தலைவனாக என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது, இது எல்லாமே ஷரியத்து தான் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போது இது வரைக்கும் நம்ம படித்த விஷயங்கள் இந்த வாரத்தில் போதும்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் நம்ம கொள்கைகளும் செயல்பாடுகளும் என்கிற அந்த தலைப்பின் கீழே சில விஷயங்களை பார்ப்போம்
குர்ஆன் வசனம் சொல்லுங்க.
ஷரியத்தில். ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதாவது சூரத்துல் பக்ரால 38, 39, குல் நஹ்பிது மின்ஹா ஜமியா, இதான் ரொம்ப முக்கியமான வசனம். மனப்பாடம் முடிஞ்சாலும் மனப்பாடம் பண்ணிங்க. குல் நஹ்பிது மின்ஹா ஜமியா ஃப இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா ஃபமன் இத்தபா ஹுதாயா ஃபமன் தபிய ஹுதாயா ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். இன்னொரு இடத்துல ஃபமன் இத்தபா ஹுதாயா ஃபலா யதில்லு வலா யஷ்கா. சரி, இது வந்து என்ன 20வது அத்தியாயத்தில் 123வது வசனம், ஃபலா யதில்லு வலா யஷ்கா வருது. அடுத்தது வந்து ஷரஅ லக்கும் மினத் தீனி மா வஸ்ஸா பிஹி நூஹா, அது வந்து 42வது அத்தியாயத்தில் 13வது வசனம். சரியா? வலக்கத் பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, அது ரொம்ப முக்கியமான சூரத் நஹ்ல 16வது வசனத்தில் 36வது வசனம். ஜஸாக்குமுல்லாஹு கைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.